நானே சொல்றதுக்கு பதிலா அத ஒரு ஏவியா ஒரு வீடியோவா பண்ணி வச்சிருக்கோம் அது நீங்க பார்த்துட்டு போங்க அது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் என்ன பாலிடிக்ஸ்ல எதிர்பார்க்கலாமா உதய ஒரு அரசியல் குடும்பத்துக்கு பிறந்தது ஒரே காரணத்துக்காக அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக வாழ்த்தங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க அவங்க தான் வரணும் உங்க குடும்பத்திலிருந்து யாராவது இனிமே அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார் நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்த நிறுத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தது அமைச்சர் அப்படிங்கிற ஒரு